ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே திருப்பதியிலிருந்து ஏழுமலையான் வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இன்று உன்னை மிகப்பெரிய ஆபத்திலிருந்து உன் அப்பா நான் காப்பாற்றி இருக்கின்றேன். நான் சொல்வது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இன்று நடந்ததா என்பதை யோசித்து பார் தங்கமே. எப்பொழுதும் மனம் தடுமாறிக்கொண்டே இருக்கின்றது. எதை பற்றியாவது சிந்தனை இருந்து கொண்டே இருக்கின்றது. நீயும் உன் மனதிற்குள் சொல்கின்றாய், கடந்த காலத்தை பற்றி நினைக்க வேண்டாம் என்று. இப்பொழுது இக்கணத்தை அனுபவித்து மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்று சொல்கின்றாய். ஆனால் அதை உன் மனம் ஏற்க மறுக்கின்றது. உன் கண்களில் இருந்து கண்ணீர் வருகின்றது. பல உறவுகளிடத்தில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இதை எப்படி சரி செய்ய வேண்டும், இந்த பிரச்சனையை எப்படி சரி செய்ய வேண்டும் என்று யோசித்து முடிவதற்குள்ளேயே அடுத்த பிரச்சனை உன்னை நோக்கி வர தயாராக காத்திருக்கின்றது. எப்பொழுதும் கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோமோ என்று உன்னுடைய வாழ்க்கையை நீயே சலித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் யாரை நம்புவது, யாரை நம்பக்கூடாது, யார் உண்மையாக அன்பு செலுத்துகிறார்கள், யார் போலியாக அன்பு செலுத்துகிறார்கள் என்று சந்தேகப்பட்டு அனைவரையும் நம்பாமல் இருக்கின்றாய். உன் மனம் சிலரின் மீது அதிக அளவிற்கு அன்பு வைத்து அதனால் படாத பாடுபட்டு விட்டு இப்பொழுது புத்தி வந்து யார் மீதும் அன்பு செலுத்த வேண்டாம், அன்பு பாசம் என நம்பி ஏமாந்தது அனைத்தும் போதும் என்று இந்த வாழ்க்கையை நினைத்து சளைத்து கொண்டிருக்கின்றாய். என்ன இது வாழ்க்கை என்று ஒரு நாள் நீ திரும்பி பார்க்கும் சமயத்தில் உனக்கென உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என்ற உண்மையை உன்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அடுத்தவருக்கு ஏற்பவும் காலத்திற்கு ஏற்பவும் பலர் பழகிவிட்டு இப்பொழுது பிரிந்து சென்று விட்டார்கள். நீ தேவை என்ற வரையில் உன்னுடைய தவறுகள் கூட மன்னிக்கப்பட்டு கொண்டே இருந்தன. ஆனால் நீ தேவையில்லை என்று நினைத்தவுடனேயே நீ செய்யும் சிறு பிழை கூட அவர்களுக்கு பெரிதாக தெரிந்து உன்னை விட்டு விலகி சென்று விட்டார்கள். இவை அனைத்தும் நீ யோசித்து பார்த்த பிறகுதான் உண்மை என்ன என்பது உனக்கே புலப்படுகின்றது. என் பிள்ளையான நீ இது நாள் வரை அப்பாவித்தனமாக இருந்து விட்டாய். சில சமயம் உன்னை வீழ்த்த நினைத்தவர்கள் மத்தியில் நான் வாழ்ந்து காட்டுவேன் என்ற வைராக்கியத்துடன் இருக்கும் நீயே மற்ற நேரத்தில் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் என்று என்னை கடிந்து கொள்கின்றாய். இன்று நான் உன்னை மிகப்பெரிய ஆபத்திலிருந்தும் காப்பாற்றி இருக்கின்றேன். உனக்கு வரப்போகும் பிரச்சனையில் இருந்து அந்த பிரச்சனையே உன்னை நெருங்காமல் நான் உன்னை காப்பாற்றி இருக்கின்றேன். உன் கண் முன்னாலேயே நான் இருக்கின்றேன் என்பதை பல நேரங்களில் நீயே உணர்ந்திருப்பாய்.
சில சமயங்களில் அப்பாடா, ஏழுமலையான் என்னை காப்பாற்றி விட்டார் என்று நீயே கூறியிருக்கின்றாய். கடவுள் இருக்கின்றார் என்று பலமுறை உனக்குள் நீயே சொல்லி இருக்கின்றாய். அவை யாவும் நான் உன் அருகில் இருப்பதற்கான அறிகுறிகள்தான். இப்பொழுது மட்டுமல்லாமல் எப்பொழுதும் நான் உன் அருகிலேயே இருந்து உன்னை ஒவ்வொரு கணமும் கவனித்துக் கொண்டும் பாதுகாத்து கொண்டும் தான் இருப்பேன். இனி உனக்கு நல்லதே நடக்கும். நான் இருக்கின்றேன். நீ நினைத்த காரியம் அனைத்தும் நடக்கும். நல்லதே நடக்கும். ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.